வேட்பாளர் பேசுறதுக்கு முன்னால மரிய ஜெனிஃபர் கடந்த எம்பி தேர்தல்ல வேட்பாளர் நின்னவங்க, இதோ உங்கள்கிட்ட சில வார்த்தைகள் பேசுவாங்க. அடுத்ததாக உங்களுடைய வேட்பாளர் உங்கள் பாசத்துக்குரிய தங்கை பாசத்துக்குரிய மகள் மருத்துவர் அபிநயா பேசுவாங்க. இப்ப வந்து மரிய ஜெனிஃபர் அவர்களை பேச அழைக்கின்றேன். சில வார்த்தைகள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடைத்தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவே இந்த தேர்தலை புறக்கணித்து பின்தங்கிய நிலையில் எங்களுடைய மக்கள் கூட்டணி என்றும் உங்களோடுதான் என்று நிரூபிக்கும் வண்ணம் நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தலையும் போட்டியிடுகிறது. இந்த உலகத்திலேயே தமிழர்களுக்கு என்று ஒரு கட்சி உண்டு என்றால் அது நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஒன்றே ஒன்றுதான். தமிழர்களுக்காகவும் தமிழின விடுதலைக்காகவும் பேசும் ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்று இலவச கல்வி, தரமான சாலைகள், இலவச மருத்துவம், தரமான கல்வி, தூய குடிநீர் என்று பேசும் ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி உண்டு என்றால் அது நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஒன்றே ஒன்றுதான். அதற்காக இந்த இடைத்தேர்தல் ஒரு அரிய வாய்ப்பு. நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் சுட்டிக்காட்டிய நமது தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு இந்த முறை உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்தில் செலுத்தி ஒரு புரட்சிகர அரசியலை இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இருந்து ஆரம்பிக்கும்படியான ஒரு வாய்ப்பினை இந்த தேர்தலில் எங்களுக்கு தாருங்கள். பல வருடமாக மாற்றி மாற்றி அதிமுகவும் திமுகவும் இந்த தமிழ்நாட்டுக்கு ஆற்றிய பணிதான் என்ன? சிந்தித்து பாருங்கள். நம்மளுக்கு இருக்கிறது ஒரு மன நோய். நம்மளுக்கு என்ன வேணும்னே தெரியாது. எதையாவது ஒண்ணு கொடுப்பான். அது கள்ளச்சாராயமாக இருக்கலாம், மது போதையாக இருக்கலாம், இலவசங்களாக இருக்கலாம். இது ஒரு உளவியல் நோய். நமக்கு எது வேணும்னு நம்ம யோசிக்கணும். சிந்தித்து இந்த முறை உங்களுடைய வாக்குகளை தரமான ஒரு வேட்பாளர் நம்மளுடைய மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் இந்த முறை செலுத்தி ஒரு புரட்சிகர தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணிலிருந்து ஆரம்பிக்கும்படியான ஒரு வாய்ப்பினை இந்த இடைத்தேர்தல் தரும் என்று உங்களை நம்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது நம்மளுடைய மருத்துவர்
பேரன்பு கொண்டு மக்களுடைய ஏற்று சித்தப்பா சீமான் அவர்களோடு மைக் சின்னம் வெல்ல வேண்டும் என்பதற்காக, நாம் தமிழர் கட்சி தத்துவம் கொள்கை வெல்ல வேண்டும் என்பதற்காக இதோ வேட்பாளரோடு களம் காண்கிறார். அவர்கள் உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் வேட்பாளர் உங்கள் மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் பேசுவார்கள்.
எனது அன்பிற்குரிய விக்கிரவாண்டியை சேர்ந்த தாய்மார்களே, தந்தைமார்களே, நான் உங்களின் சந்தன வீரப்பனாரின் மூத்த மகளாகிய வித்யா வீரப்பன் பேசுகிறேன்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா செந்தமிழ் செந்தமிழன் சீமான் சித்தப்பா அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியில மைக்கு சின்னத்துக்காக ஓட்டு கேட்டு தங்கை அபிநயா அவர்களை ஆதரிச்சு உங்களுடைய வீரப்பனார் அவருடைய மகள் நான் இங்க வந்து நிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, என் தந்தை கடைசி மூச்சு வரைக்கும் போராடியது ஒரே காரணத்துக்காக தான். பெரியப்பா பிரபாகரன் அவரோட போய் சேர்ந்துடணும், இந்த தமிழ் மக்களுக்காக நின்னணும், இந்த தமிழ் மக்களுக்காக உயிர் கொடுத்து அவங்க கூட துணை நிக்கணும்னு சொல்லி அவர் சாகும் வரை அந்த முடிவுக்காக ஒரு தீர்க்கமா நின்னு போராடினாரு. அந்த ஒரு காரணத்தினால இன்னைக்கு தமிழர்களுக்காக ஒரு சமூகம், ஒரு நாடு, தமிழர்களுக்காக ஒரு தலைவர், தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒரு தலைவர் உருவாக வேண்டும் என்று நாம் தமிழர் என்னும் கட்சியை ஆதரிக்க வேண்டும். மக்களே, மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க. நீங்க ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தே தீரணும். ஏன்னா இது வரைக்கும் ஏடிஎம்கே, Dmk, பிஜேபி, காங்கிரஸ் எல்லா கட்சிக்கும் ஆதரிச்சு வாக்கு செலுத்திருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் எந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது நம்ம சமூகத்துல அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. தயவு கூர்ந்து உங்களுடைய வீரப்பனாருடைய மகள் நான் இந்த கட்சியில வந்து நின்னு இருக்கிறேன், இந்த கட்சிக்கு என்னுடைய சித்தப்பாக்கு துணை நிக்கிறேன், என் தங்கைக்கு துணை நிக்கிறேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், என் தந்தையினுடைய கனவாகிய தமிழ் தேசியத்தை உயிரை கொடுத்தாவது நான் சாதிச்சு காட்டணும் அப்படின்றதுதான். அதே நோக்கத்தோட தான் இங்க உள்ள ஒவ்வொரு தங்கைகளும் அண்ணன்மார்களும் தான் தம்பிமார்களும் தங்கைமார்களும் நிக்கிறாங்க. நீங்களும் கண்டிப்பா எங்களோட உறுதுணையா நின்று இந்த தங்கைக்கு இந்த முறை உங்களுடைய மைக்கு சின்னத்தில் வாக்கு உங்களோட வாக்குகள் எல்லாத்தையும் மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி ஆதரிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் மருத்துவர் அபிநயாவின் அன்பு வணக்கங்கள். மா எத்தனையோ தேர்தல்களை நம்ம சந்திச்சிருப்போம். ஆனா அது போல கிடையாது இந்த இடைத்தேர்தல். இது வரைக்கும் நீங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம், இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டிருக்கலாம், மற்றும் பல கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனா திரும்பவும் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களோட சேர்த்து நூத்தி அறுபதாவது ஒருத்தவர் போய் சேருவாரு சட்டமன்றத்திற்குள்ள. இரட்டை இலை கணக்கில் இல்ல, அவங்க வந்து பின்வாங்கிட்டாங்க. காரணம், ஆளுகின்ற ஆட்சி அராஜகமான ஆட்சி என்பதற்காக அவர்கள் பின்வாங்கி விட்டார்கள். அதனால அவங்கள விட்டுருங்க. மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோட சேர்த்து பத்தோட ஒருத்தரா ஒருத்தவங்க போவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளை, எளிய மகள், படித்த மகள் ஒரு தமிழ் மகளான எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு வீர மங்கையை நீங்க சட்டமன்றத்திற்குள்ள அனுப்பலாம். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, இங்க விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட அனைத்து பள்ளிகளும் கவர்மெண்ட் ஸ்கூலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை தரம் உயர்த்த வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு அதிகாரம் படைத்தவர் போராடுவாரா? நான் போராடுவேன். அந்த பள்ளிக்கு முன்னாடியே போய் உட்கார்ந்துருவேன். இங்க இருக்க எம்எல்ஏ, கவுன்சிலர், தலைவர் யார் வீட்டு பிள்ளையாவது இங்க படிக்குதா? இல்ல. கூலி வேலை செய்யறவங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்க, இவங்க வீட்டு பிள்ளை தான் படிக்குது. அப்போ அங்க இருக்க பிள்ளைய இங்க சேரு, இல்ல இந்த பள்ளிக்கூடத்தோட தரத்தை உயர்த்து. ரெண்டு நாள் சாப்பிட மாட்டேன், மக்கள் என் பக்கத்துல வந்து உட்காருவாங்க. இதுக்காகவாவது என்ன வெல்ல வைங்கம்மா, போராடியாவது ஒரு நியாயத்தை பெற்று தருவேன் உங்கள் பிள்ளை. ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி நல்லது செய்து நினைச்சீங்கன்னா சரி சரி நல்லது செய்து வச்சுக்கோங்க. ஆனா கள்ளச்சாராய மாடலான கள்ளுக்குறிச்சி மாடலை சிந்தித்து பாருங்கள். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வர வேண்டும் என்றால் ஒரு பெண் முன்னின்று செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே அறுபது உயிர்கள் இழக்கப்படவில்லை, அறுபது தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வலியும் வேதனையும் ஒரு பெண்ணுக்கு தானே தெரியும். அதற்காகவாவது ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பை தாங்கம்மா, ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பை தாங்க. ஒரு படித்த பொண்ணுக்கு நேர்மையானவங்களுக்கு உங்க வாய்ப்பை செலுத்துங்க. ஒரே ஒரு முறை இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலை ஒரு வரலாற்று சட்டம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலாக மாற்றி காட்டுங்கள். ஒரு பெருமை மிக்க தேர்தல் என்ற ஒரு பெருமை இந்த மக்களுக்கு வந்து சேரும். ஒரு எளிய மக்களின் கூட்டம் பதிமூன்று ஆண்டுகளாக கத்திக்கிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு நாங்க உரிமையை கொடுத்தது, அதிகாரத்தை கொடுத்தது நாங்க தான்ற ஒரு திமிரும் தெம்பும் வந்து சேரும் இந்த விக்கிரவாண்டி மக்களுக்கு, எங்களை வெற்றி பெற வைக்கும் பட்சத்தில். ஆகையால் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பை தாருங்கள் எளிய மகளுக்கு. என் முகத்தை பாருங்கள். என் அப்பா பெரிய கோடீஸ்வரன் இல்ல, கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை இல்ல, பெரிய அரசியல் வாரிசு கிடையாது. நானு சாதாரண பிள்ளைமா, உங்கள் வீட்டு பிள்ளை, உங்க பக்கத்து வீட்டு பிள்ளை, உங்க ரத்தம். இதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. உங்க கூட நின்னு ரத்தத்தோட ரத்தமா நின்னு ஒரு வெற்றியை பெற்று தருவேன். உங்க அனைத்து பிரச்சனைகளுக்குமான வெற்றி, அதற்கான ஒரே தீர்வு நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம், ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்துல உங்க வாக்குகளை செலுத்துங்க. இன்று மாலை ஆறு மணி அளவில் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே வந்து உரையாற்ற இருக்கிறார். எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஒதுக்கி வந்து அந்த பேச்ச கேளுங்க. அந்த பேச்ச கேட்டுட்டு நீங்க எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கம்மா, இதுக்குதான் ஓட்டு போடணும்னு கேட்கல. அந்த பேச்சை மட்டும் கேட்கறதுக்கு ரெண்டே ரெண்டு மணி நேரம் உங்க வாழ்க்கையில செலவு பண்ணி வட்டாட்சியர் அலுவலகம் பக்கத்துல வந்துருங்க. மாலை ஆறு மணி நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம், ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.